சில கும்பல்கள் புதுசா கிளம்பி இருக்கு நம்ம அறிவு திருவிழா நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு எப்படி நீங்க அறிவு திருவிழா நடத்தலாம் யாரை கேட்டு நடத்துனீங்க எதுக்காக நடத்துனீங்க அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான் மேரி பே ப நீ சார் டா ஹா ட்ரெஸ் அவங்கள விமர்சிச்சு பேசிட்டோம்னு கோபம் வேற எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ அதனால அடி அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரநூறு இளம் பேச்சாளர்களை நாம் தேர்வு செஞ்சிருக்கிறோம் அந்த இளம் பேச்சாளர்களை விட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மணிக்கணக்கில் திராவிடத்தை பற்றியும் நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை பற்றியும் அந்த இரநூறு பேச்சாளர்களும் போட்டி போட்டுக்கிட்டு பேசுவாங்க அதிமுக தான் இப்படி இருக்குன்னா இன்னும் சில கும்பல்கள் புதுசா கிளம்பி இருக்கு நாம என்னைக்கு அப்படி சொல்ல முடியாது நம்ம அறிவு திருவிழா நடத்தி நான் நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு என்ன கேட்கறாங்க எப்படி நீங்கள் அறிவு திருவிழா நடத்தலாம் யாரை கேட்டு நடத்துனீங்க எதுக்காக நடத்துனீங்க அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான் அதுவும் அறிவு திருவிழாவில் அவங்கள விமர்சிச்சு பேசிட்டோம்னு கோபம் வேற எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ அறிவுங்கிற வார்த்தை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி சுகாதார மேம்பாட்டை பத்தி பேசும்போது கிருமிகளை பத்தி பேசாம இருக்க முடியுமா கிருமிகிட்ட எப்படி நம்ம விலகி நிற்கணுங்கிறதுக்காக தான் தான் சுகாதார மேம்பாட்டை நம்ம தெளிவாக பேச முடியும் அது அறிவு திருவிழா கொள்கைகளை பத்தி பேசும்போது கொள்கையற்ற கும்பலுடைய ஆபத்தை பற்றி இங்கே பேசியவங்க சில பேர் சுட்டி காட்டியிருக்கிறாங்க இதையெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே ஒரு அறிவு இயக்கம் கழகத்தில் பயணிக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளுமே அறிவு திருநாள் குக்கிராமங்களில் கூட படிப்பகம் நடத்திய இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சலூன் கடை டீ கடை சைக்கிள் ஸ்டாண்டுன்னு சாமானிய மக்களையும் அரசியல் பேச வச்ச இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய ஒவ்வொரு தலைவர்களும் நூற்று கணக்கான பத்திரிகைகளை தலைமையேற்று நடத்தினாங்க கழக முன்னோடிகள் முன்னாடி இருந்த முன்னோடிகளும் சரி இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி சாதாரண நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி இன்னைக்கு வரைக்கும் புத்தகங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க நம்முடைய கழகத்துடைய மேடைகள் ஒவ்வொன்றும் கொள்கை அது மிகையாகாது கழகத்துடைய முதல் தலைமை அலுவலகம் அண்ணா வச்ச பேர் அதற்கு அறிவகம் அதன் பிறகு நம்முடைய கலைஞர் கட்சியினுடைய தலைமை நிலையத்தை கட்டினார் அதற்கு அவர் வச்ச பெயர் அண்ணா அறிவாலயம் இப்படி அறிவுக்கு முக்கியத்துவம் வந்துட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு வழிகாட்டிய கழகமாக இயக்கமாக இன்னைக்கு நடைபெற்று